Hi South F D F S viewers, நம்ம தல அஜித் இப்போ தன்னுடைய ஐம்பத்தி ஏழாவது படமான வேகம் என்கிற படத்தில் ரொம்பவே பிஸியாக நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த படத்துடைய ஷூட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் தன்னுடைய ஐம்பத்தி எட்டாவது பட வேலைகளில் தீவிரமாக தல அஜித் களமிறங்க இருக்காராம். மேலும் தன்னுடைய ஐம்பத்தி எட்டாவது படமும் மிகப்பெரிய வெற்றி படமாக இருப்பதற்கு பல நல்ல இயக்குநர்களை தன்னுடைய அலுவலகத்திற்கு வர சொல்லி அஜித் இப்போ கதை கேட்டுக்கிட்டு இருக்காராம். அப்படி பல நல்ல இயக்குநர்கள் சொன்ன கதையில் இயக்குனர் விஷ்ணுவர்தன் சொன்ன அந்த வரலாற்று கதையும் வே வேதாளம் வேகம் படத்துடைய இயக்குனரான சிவா சொன்ன ஒரு பக்காவான கமர்ஷியல் கதையும் அஜித்துக்கு ரொம்பவே பிடிச்சிருச்சாம். இதை வச்சு பார்க்கையில அஜித்துடைய ஐம்பத்தி எட்டாவது படத்தை இயக்குனர் விஷ்ணுவர்தனோ இல்லை இயக்குனர் சிவாவோ இயக்கலாம் என தெரிகிறது. இயக்குனர் உறுதி செய்யப்பட்ட நிலை நிலையில அஜித்துடைய ஐம்பத்தி எட்டாவது படத்தை யார் தயாரிக்க போறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏஜிஎஸ் சினிமா சார்பில் அர்ச்சனா கல்பாத்தி அவங்க தான் தயாரிக்க போறாங்களாம். அர்ச்சனா கல்பாத்தி ஒரு தீவிர விஜய் ரசிகர் என்பதும் கூடுதல் தகவல். கவன் படத்துடைய வெற்றியில் இருக்கும் ஏஜிஎஸ் சினிமாஸ் தன்னுடைய அடுத்த படமும் மிகப்பெரிய வெற்றி படமாக இருப்பதற்கு அஜித்துடைய ஐம்பத்தி எட்டாவது படத்தை தயாரிக்க போறாங்களாம். இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சினிமா நியூஸ் இதுக்கு எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.